இங்கே என்னென்ன வேலை செய்ய நீங்கள் தாயகத்தில் இறங்கி?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ஜனா
என்ன சத்தியம்? கட்சியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள்.
இந்த நாட்டிலே இருக்கின்றது. இந்த தடை சட்டத்தை அவர்கள் வைத்திருக்கிறது தமிழ் மக்களை அடக்குவதற்காகவும் ஒடுக்குவதற்காகவும். அதை விட வடக்கு கிழக்கிலே இராணுவம் லட்சக்கணக்கில் இப்பவும் கொண்டிருக்கிறது.
திரு சுமந்திரன், சாணக்கியன், சி வி கே சிவஞானம் போன்ற ஒரு சிலரை தவிர கட்சியினுடைய ஏனைய மேன்மட்டங்களும் சரி, கட்சியினுடைய ஏனைய கீழ்மட்ட தொண்டர்களும் சரி, அவர்கள் இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள்.
எங்களை கண்காணிப்பதற்காகவும் எங்களை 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 அதாவது எங்களை இந்த மண்ணிலே இருந்து அச்சுறுத்தி எங்களை ஒரு அடக்கி ஆளுகின்ற ஒரு செயல்பாட்டில் இந்த இராணுவம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை விட பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றம் புறத்தூர் மலக்குத்தனம் இருக்கின்ற நாடுகள் பிரச்சனை, கன்னியா வெந்நீர் ஊற்று, இப்படியாக மயிலத்தமடு மாதவன் பிரச்சனை, இப்படியாக பல பிரச்சனைகளை தொல்லைகளை, அதாவது யாழ்ப்பாணத்திலே அங்கே விகாரை அமைத்தல், வன்னியிலே விகாரை அமைத்தல் பல இடங்களிலே பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றங்கள் என்று இந்த சிங்கள அரசாங்கமும் மாறி மாறி அது எந்த எந்த கட்சியாக இருக்கலாம், அது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், அல்லது வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு துணை போன ஜேவிபி அனுரகுமார இருக்கலாம், எந்த கட்சியும் எங்களுக்கு செய்த தரப்போவதல்ல.
அது மாத்திரமல்ல, அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரிவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய இளைஞர் அணியில் சார்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கின்றேன். ஆகவே அவர்கள் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதே போல கிளிநொச்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவரை பொது வேட்பாளரை வாழ்த்தி வரவேற்கின்றார் வரவேற்றிருக்கின்றார். ஏற்கனவே கிளிநொச்சியில் அதற்கான கூட்டங்களும் போடப்பட்டிருக்கிறது. அதே போல தான் தலைவராக இருக்கக்கூடிய சேனாதிராஜா அவர்களும் இதனை வரவேற்றிருக்கின்றார். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையோர் வந்து இதனை ஆதரித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக, அது இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், சாணக்கியன் அவர் சொ அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தனக்கு இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி அறுபது கோடி ரூபாவை ஏதோ அங்கே உள்ள அபிவிருத்தியை கொடுத்திருப்பதாக கூறியிருக்கின்றார்.
எங்களுடைய அபிலாஷைகள், எங்களுடைய எண்ணங்கள், அதாவது இணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு ஒரு சுயநிர்ணய அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேணும், எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்ற அந்த ஒரு நிலப்பாட்டிலே, மற்றது எங்களுக்கு எதிராக சமூகத்துறை அனைத்து அடக்குமுறைகளிலும் இருந்து நாங்கள் வெளிவர விரும்புகிறோம் என்பதை எங்களுடைய வாக்கு பலம் மூலம், அதாவது சங்கு உள்ளடியிட்டு, அதாவது தமிழ் தேசியத்தின் அடையாளமாக சின்னமாக நாங்கள் இன்றைக்கு புதியதாக அரியநேந்திரன் அவர்களை கிழக்கு மாகாணத்திலே இருந்து நாங்கள் ஒரு வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றோம்.
ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் வாங்கிய பணத்திற்கு ஆதரவாக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை அவர்கள் யோசித்தால் அதற்காக அவர்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்று தான் நான் நம்புகின்றேன். சில சமயங்களில் கடைசி கடைசி நேரத்தில் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் தவிர்ந்த ஒருவருக்கு இவர்கள் ஆதரவளிப்பார்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் மக்களால் கருதப்படும்.
அவரை
நிலையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் அணிதிரண்டு சங்குக்கு வாக்களித்து, சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து தமிழ் மக்களின் ஏகோபித்த மனோநிலையை சிங்கள தேசத்திற்கும் சரி உலக நாடுகளுக்கும் சரி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டியது நமது கடமை. அதனை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு கிளிநொச்சியில் அது ஆரம்பமாகி இருக்கிறது, கிளிநொச்சி மாவட்டத்தில் அது ஆரம்பமாகி இருக்கிறது. அதனை நீங்கள் எல்லோரும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி. நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் திரு ப அர்ஜுனேந்திரன் அவர்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளுமாக இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். சங்கு சின்னத்தில் அவர் இந்த இந்த களத்தில் போட்டியிடுகின்றார். முக்கியமாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவோ சஜித் பிரேமதாசாவோ அல்லது அனுரகுமார திசநாயக்கா போன்ற பல பேர் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சினை தொடர்பாக எந்த விதமான தீர்வுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பல முறை நாங்கள் வாக்களித்தும் ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்தும் அவர்களுக்கு வாக்களிப்பதனூடாக இதனையும் சாதிக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வெளிப்படுத்தும் முகமாகவும், தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட மாட்டாது என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாகவும், எங்களது பிரச்சனையை பின்னால் தள்ளிவிட முடியாது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் அணிதிரண்டு வாக்களிப்பதனூடாக அதனை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு வெளிப்படுத்த முடியும். எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் என்பது இந்த ஜனாதிபதி வேட்பாளர் களம்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம். அந்த களத்தை பாவித்து அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியை சொல்ல நாங்கள் யோசித்திருக்கிறோம், விரும்புகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் சங்கு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ப அரியநேந்திரன் அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவதுடன், நாங்கள் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவைகளும் இல்லை என்பதை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். பிரச்சனைகளை தீர்க்காமல் பிரச்சனைகளை இழுத்தடிப்பதுடன் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குபவர்களாகத்தான் இந்த சிங்கள அரசாங்கங்கள் இருந்து கொண்டு இருக்கிறதே தவிர தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனை சரி, காணாமலாக்கப்பட்ட ஒரு பிரச்சனை சரி, எந்த பிரச்சனைகளும் இதுவரை முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்பதான் உள்ள நிலைமை. ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒன்றை